Good morning. எந்திரிச்சிட்டீங்களா? ஜானகி, coffee ready.
என்னது இதெல்லாம்?
உனக்கு தெரியாம சமையல் முடிச்சிட்டு கடத்தருக்கு போய் உனக்கு பிடிச்ச பாதாம் அல்வா, எனக்கு பிடிச்ச மல்லிகைப்பூ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து உன்னை எழுப்பி அசத்தலான்னு பார்த்தா கெடுத்துட்டிய.
வக்கீல பார்க்க போலியா?
வக்கீல் பக்கீல்லாம் இல்ல, இன்னைக்கு லீவ்.
லீவா? எதுக்கு?
ஆ மப்பு, அதுக்குதான்.
போங்க.
அம்மா தாயே, எக்ஸ்பிரஸ் பஸ் ஆட்டம் ஆவுன்னா உங்க அப்பா மெட்ராஸ்க்கு வந்துடுறாரு. இதுல ராத்திரி பகலும் பார்த்தா எப்படி?
பல்லு கூட விளக்காம
இதுக்கெல்லாம் போய் பல்லு விளக்குவாங்க. கடை தெருவு போயிட்டு வரேன். நீ ரெடி? கிடுகிடா.
போங்க.
ஐயா பாருங்க, ஐயா பாருங்க, பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை விட போறேன். யாரும் கைய கட்டாதீங்க ஐயா. ஐயா வித்த பாத்துக்கிட்டு இருக்கும்போது யாரும் வீட்டுக்கு போயிடாதீங்க. வீட்டுக்கு போனீங்கன்னா வாயாளி மூக்காளி ரத்தமா கக்குவீங்க ஐயா, கக்குவீங்க. இதுல பத்தாம் பஸ்ல நின்னுகிட்டு இருக்கிறாரே, அவர் பையில என்ன இருக்கு?
பத்து ரூபா பணம் இருக்கு.
உச்சி வெயில் மண்டைய புழக்குது. அவர் கையில என்ன கட்டி இருக்காரு?
வாட்சி கட்டி இருக்கார்.
மணி என்ன ஆகுது?
மணி ஒண்ணு.
ஐயா தோல்ல என்ன போட்டிருக்காரு?
துண்டு போட்டிருக்கார்.
என்ன கலர் துண்டு?
Blue colour.
பல ஐயா கைய தட்டுங்க ஐயா, கைய தட்டுங்க. ஆ தைரியம் உள்ள ஆம்பளைங்க யாராவது ஒருத்தா நல்லா முன்னாடி வாங்க ஐயா. அவங்கள வச்சு நான் ஒரு ரித்த காட்ட போறேன்.
ஒருத்தர் தயாராகிக்கிட்டு இருக்கார்.
யாருக்கு? யார் அவரு?
வர்றார்.
வருவாரா?
வருவார்.
மாப்பிள மாப்பிள, ஐயோ ஐயா,
மாப்பிள நில்லுங்க மாப்பிள, மாப்பிள போறா.
என்னதான் புதுசா கல்யாணம் ஆனாலும் இப்படியா? ஐயோ, என்னங்க மறுபடியும்? என்னக்கா பூஜை வேலையில கரடி மாதிரி வந்துட்டேனா? எங்க உன் புருஷன்? என்ன பார்த்து பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்காரா?
மாமா மாமா,
அவரு எனக்காக மல்லிகை பூ அல்வாவும் வாங்குறதுக்கு கடைக்கு போயிருக்காரு. ஓஹோ, செட்டப்பா. அப்ப நீ எப்படி வந்த? அப்பாவும் கூட வரல? அப்பா வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, வா வா.
நானு
இதோ வந்துட்டேப்பா. வாங்கப்பா வாங்க, உள்ள வாங்க.
Sinna Mapplai வந்தாதான் இந்த வீட்டு வாசப்படி மிதிப்பேன் சத்தியம் பண்ணியிருக்கேன், வரமாட்டேன்.
ஐயோ என்னப்பா அது, வந்தது வராதுமா இப்படி குழப்பறீங்க?
ஆளை வந்தா முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டான் தெரியுமில்ல. சின்ன மாப்பிள்ளைக்காக ஒரு ரூமை ஒதுக்கி வை, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டோம், சொத்துக்காக சேர்த்து போராடுவோம்.
அப்பா அவருக்கும் ஒரு தம்பிக்கும் ஆகாது. தெரிஞ்ச என்னைய கோச்சுக்கு வர அவர் தம்பி இங்க கூட்டு வராதீங்க.
என்ன ஒரு கோச்சுக்கு வர சொல்ற? மாப்பிள்ளைய கூப்பிடு, நான் பேசிக்கிறேன்.
அவரு அப்பா நான் சொல்றேன்.
எங்க எங்க
சுமரி வக்கீல் வீட்டுக்கு போயிருக்காரு.
வக்கீல் வீடு தானே, அதுக்கு போய் இவ்வளவு பயப்படுறிய? நான் வரேன்.
அப்பா
சொல்லி வைமா, பச்சான் தம்பி சார்பா சிங்கப்பூர் சம்பந்திக்கு நான் ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறேன். அப்புறம் பெரிய மாப்பிள்ள சின்ன மாப்பிள்ள ரெண்டு வக்கீல் ரெண்டு கேஸ். மண்டை கொடுக்கல் தாங்காம சிங்கப்பூர் சம்பந்தி மொத்த சிங்கப்பூர் என் பேர்ல எழுதிட போறாரு பாரு. நீ எட்ரா ஆட்டாவை நான் பாத்துக்கிறேன். அவசரத்துல போறவன எடுத்துட்டான் பாரு, நான் இல்லாம.
அப்பா உன்னை இந்த ஜென்மத்தை திருத்த முடியாது. நீ வாடி, குளிச்சு சாப்பிடலாம்.
எனக்காக குளிச்சு குளிச்சுட்டு ரெடியா இருக்கியா? ஜானகி, ஜானகி, நீ அங்கனா? இது யாரு?
என்னங்க அது?
ஓ மைதிலி.
ஐயோ, முதல்ல கீழே இருக்குங்க அவள.
ஆமா, இவ எப்ப வந்தா?
நீங்க பூவும் அல்வாவும் வாங்க போயிருக்க போய் வந்துட்டோம்.
வந்துட்டோம்னா அப்பா வந்திருக்காரா?
அப்பா வந்திருக்காரு. ம்,
அந்த சத்தம் என்னங்க? எங்க போயிருக்காரு அவரு?
பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிருக்காரு.
Bus stop. ஏய், என்னங்கடி விளையாடுறீங்க? எனக்கு தெரியாம இந்த வீட்டுல என்னென்னமோ நடக்குது. அவர் ஏன் பஸ் ஸ்டாப் போகணும்?
உங்க தம்பியை கூட்டிட்டு வர
தம்பி எல்லாம் இங்க வர மாட்டான்.
இருந்து எவ்வளவு நாள் ஆனாலும் உங்க தம்பியை கூட்டிட்டு வரத்தான் போறாரு. இனிமே ஏதாவது பேசணும்னு அப்பா கிட்டே பேசிக்கோங்க.
மணி என்ன?
பத்து மணி இருக்கும்.
ஐயோ போச்சு. இது அப்படி வக்கீல் வீட்டுக்கு போறேன்.
லீவுன்னு சொன்னீங்க?
Leave cancel. வக்கீல கடுதருல பார்த்தேன், வர சொன்னாரு, நான் போறேன்.
அப்ப மல்லிப்பூவும் அல்வாவும்?
மல்லிகை பூ நீங்க ரெண்டு பேரும் வச்சுக்க, அல்வா அவங்க அப்பா எழுத்துனீங்க. அடடே, என்னையா பெரிய மனுஷா நீங்க உட்கார்ந்து இருக்க? தம்பி உங்களை பத்தி தான் பேசிட்டு இருநூறு ஆயிடுச்சுன்னு சொல்லி அங்க நூறு இங்க நூறு.
பேசிட்டு இருக்க. நூறு ஆயிடுச்சு உங்களுக்கு. அது நாங்க
அது நான் வர வழியில வேற ஒரு ஆள் நூறு ஆயிடுச்சுன்னு சொன்னார். ஆமா, என்ன விஷயம்
அது வந்து தம்பி, இவர் சொல்றாரு நீயும் உங்க அண்ணனும்.
தெரியும்க்கா? என் அண்ணன் கூட நான் சேர்ந்து இருக்கணும் அதானே?
ஆ எப்படி தம்பி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
அதான் இந்த வேலு. இந்த பாருங்க, என் அண்ணன் கூட இந்த ஜென்மத்துல நான் சேர்ந்து இருக்க முடியாது.
ஐயோ தம்பி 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 தம்பி, அண்ணனும் தம்பியும் பிரிஞ்சு இருக்கலாமா?
ஏன் ஏன் வெறுப்பேத்துற? அதை பத்தி பேசாத பேசாத சொன்னா திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க. பாரு, எங்க அப்பானும் நானும் ஒன்னா சேருவோம் முடிய எங்க அண்ணன் கூட நான் சேரவே மாட்டேன். நீ போலாம்.
போறேன் நேரா சிங்கப்பூர் வீட்டுக்கு போய் உங்க அப்பாவை பார்த்து, ஏயா ஒரு புள்ள கூலிக்காரனா இருக்கான், இன்னொரு புள்ள கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறான், ஏயா சாவும் போது எல்லாத்தையும் அள்ளிட்டா போற, ஆறு அடி நீளம் தான் ஒரு மனுஷனுக்கு சொந்தம்னு போய் கேட்கிறேன்.
ஐயோ மாமா, நீங்க அங்க போனீங்க நாயை விட்டு கடிக்க வைப்பாரு.
கடிக்கிட்டுமே கூச்சல் போட்டு பேசுறேன், நாய் மாதிரி குலைச்சி பேசுறேன், விட மாட்டேன் அந்த ஆளை.
ஐயோ நில்லுங்க, இத புடிங்க. இப்ப நான் என்ன பண்ணணும்?
நம்ம வீட்டுல தங்கணும்.
சரி, நான் தங்குற போங்க.
ஜானகி ஜானகி, பாயசம் சீக்கிரம் செஞ்சு வை.
என்னப்பா? ஏன்
ஏன் எதுக்குன்னு கேட்காத. சினிமா பிள்ளை நம்மளோட தக்கரை சம்மதிச்சாரு.
எப்படி?
அதான் இந்த ஆளை வந்தாங்கிறது. யார் யாருக்கு என்ன பலம் பலம் வேணும்னு அவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கல. முதல்ல முடியாதுன்னு சொல்லி எகிர்னாரு. சரி முடியாதா, உங்க அப்பா பார்க்க போறேன்னு சொன்னேன். பயந்துட்டாரு மனுஷன். அப்பா எவ்வளவு பயம் தெரியுமா? இது மாதிரி அடக்கமான புள்ளதான் நமக்கு தேவை. ஆஹ் மைதிலி எங்க? மைதிலி மைதிலி மைதிலி, என்ன படிக்கிறியா?
ஆமாப்பா.
ரொம்ப படிச்சிடாத. பஸ் ஸ்டாண்ட் தம்பி எவ்வளவு படிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு கீழே படி. ஆமா பஸ் ஸ்டாண்ட் தம்பி ஓகே தானே?
அப்பா அவசரப்படாதீங்க, இவன் அவரை பார்க்கவே இல்ல.
ஏன் பார்க்கணும் ஏன் பார்க்கணும்னு பெரிய மாப்பிள்ளை அப்படியே உருட்டி வச்சிருக்காரு. அவரை பார்த்தா இவரை பார்க்க வேணாம், இவரை பார்த்தா அவரை பார்க்க வேணாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் தனித்தனியா இருந்திருக்கான், இல்லைன்னா குழப்பம் வந்துடும். ஏமா உனக்கு அவரை புரிஞ்சிருக்குல்ல?
பெரியவங்க நீங்க பார்த்து எது செஞ்சாலும் எனக்கு பரிபூர்ண.
உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லு. நீ பாட்டுக்கு உளறிட்டு இருக்கியா?
ஜானகி,
ஆமாமா, மாப்பிள்ளை வர்றாரு, நீயே போய் சொல்லு.
நீங்களே சொல்லுங்கப்பா.
ஆஹ் எனக்கு ஒரே கூச்சி மாப்பிள்ள.
நாங்க தான் கூச்ச பண்ணோம்.
ஆ கரெக்ட்.
ஜானகி, அடுற வா மாமா. எப்ப வந்தீங்க? என்ன விஷயம்?
மாப்பிள்ள மாப்பிள்ள, நம்ம பஸ் ஸ்டாண்ட் தம்பியை பார்த்தேன்.
உங்க பஸ் ஸ்டாண்ட் தம்பின்னு சொல்லுங்க. அவனோட சேர்த்து என்ன பேசாது.
ரெட்டையா பிறந்துட்டு அண்ணன் தம்பிங்களை சண்டை போட்டா எப்படி?
ஏன் எதிரில் அவனை பத்தி பேசாதீங்க.
அட விஷயத்தை கேளுங்க. பஸ் ஸ்டாண்ட்ல தம்பியை பார்த்தேன். தம்பி தம்பி ஏன் பிளாட்ஃபார்ம்ல இருக்கீங்க, நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு சொன்ன சரின்னு ஒத்துக்கிட்டாரு.
மாமா, இது ஏன் வீடு? அவன் இங்க தங்கணும்னா நான் சம்மதிக்கணும்.
இல்ல நீங்க பெருந்தன்மையான மனுஷனாச்சும் சம்மதிப்பீங்கன்னு நினைச்சு சொல்லிட்டேன்.
மாமா, அவன் இங்க இருந்தா நான் இருக்க கூடாது, நான் இருந்தா அவன் இருக்க கூடாது.
ஏங்க உங்க தம்பியே ஒத்துக்கிட்டாரு, நீங்க ஏங்க மரண பிடிக்கிறீங்க?
ஐயோ ஜானகி, நீயும் ஏன் உன் அப்பா கூட சேர்ந்து வளர்ற? பாரு, நாளைக்கு அவன் இந்த வீட்டுக்கு வந்தானா புத்தி மாறி போய் என் கூட சண்டை போடுவான். அவன் இந்த வீட்டுல இருந்தா நான் இருக்க மாட்டேன், வேற வீட்டுக்கு போலாமா?
ஐயோ தம்பி தம்பி கோச்சுக்காதீங்க, விடுங்க. பிளாட்ஃபார்ம்ல அனாதையா இருக்கிறாரேன்றதுக்காக சொன்னேன்.
அப்படி ஏதாவதுன்னா வேற வீடு பார்த்து தங்க வைங்க.
ஆ
ஆமா, அவன் மேல அப்படி என்ன ஒரு கரிசனம்?
அட இப்ப கோபம் இருக்கிற உங்க அப்பா நாளைக்கு திடீர்னு மனசு மாட்டாரு வச்சுங்க. அவர் இங்க வந்து சம்மந்தி சம்மந்தி அது என்ன உங்க மாப்பிளைய மட்டும் கவனிக்கிறீங்க, சின்ன பையன் அனாதையா விட்டுட்டீங்களா கேட்க மாட்டாரா? சரி அதை விடுங்க கழுத. உங்களுக்கு பிடிக்கலன்னா வேற ஒரு நல்ல இடமா பார்த்து வச்சுக்கிறேன் தம்பிய.
உங்க இஷ்டம்.
சார் நான் வரேன்.
எங்க போறீங்க?
பஸ் ஸ்டாண்டுக்கு போய் சின்ன மாப்பிள்ளைகிட்ட விஷயத்தை சொல்ல வேணாமா?
மாமா, பஸ் ஸ்டாண்டு காலையில போலாம் இல்ல? பஸ் ஸ்டாண்டுக்கும் வீட்டுக்கும் ஓடி ஓடி மூச்சு வாங்கு. ஜானகி, யாரா அவன்? கசுமாலா.
தம்பி தம்பி திட்டாதீங்க, நான் தான் இந்த சாவி கொடு. இப்ப வா. ஆள வந்தான் சொன்ன சொல்ல காப்பாத்துவான். டாக்ஸி வாங்கி தரேன்னு சொன்ன வாங்கிட்டு வந்தேன்.
நீ முதல்ல வண்டி எடுங்க, ஆறு அடிக்கிறான்.
என்னடா ஆள் அடிக்கிற? எங்க கிட்ட இல்லையா ஆளு? இந்தாங்க பிடிங்க கார் சாவி.
என்னது?
வண்டி எடுங்க. சரி உங்க வசதிக்கு பிளைனா ஓட்டலாம், ஆனா ரோட்ல ஓட்ட முடியாது, உங்களை புடிச்சிருவான்.
முதல்ல உங்களை உள்ள புடிச்சு போடுவான். இதை எடுங்க.
எடுக்க யாருக்கு தெரியும், நீங்க தான் எடுக்கணும்.
சரி வாங்க.
இருங்க மாப்பிள, எலுமிச்சம்பழம் வச்சிடுறேன். மாப்பிள இப்ப ஏத்துக்க பழத்து மேல.
ஐயோ மாமா, முதல்ல நீங்க இப்படி வாங்க. எலுமிச்சை பழத்துக்கு பதிலா உங்க மேல ஏத்த போறேன். யோ வண்டி அடியா. யோ இரியானா. வாங்க வாங்க.
பகவானே, சின்ன மாப்பிள நல்லா சம்பாதிக்கணும். எடுங்க தம்பி, பிளாட்டுக்கு போலாம்.
ஏ கிடுகிடா.
சும்மா இருங்க, நான் கோயிலுக்கு போகணும்.
என்ன விசேஷம்?
மைத்திலி இன்னைக்கு முத முதல்ல காலேஜ் போறா, அவளை பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வரணும்.
ம், நல்ல விசேஷம் தான், நானும் கூட வரேன்.
என்னங்க தம்பியோட சமாதானம் ஆயிட்டீங்களா?
தம்பியா? ஓ
ஆமாங்க, அவரு தானே மைத்திலிய காலேஜ்ல கொண்டு போய் விடுறதா சொல்லிருக்காரு. என்ன தம்பி என்னதும் பேருஞ்ச மாதிரி ஆயிட்டீங்களா? சரி சரி, நீங்க ஒண்ணும் காலேஜ் வரைக்கும் வர வேண்டாம், வீடு வரைக்கும் வந்து டாடா சொன்னாவே போதும். ஆ, மைத்திலிக்கா ஸ்வீட் வாங்கி வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வந்துடுறேன், இருங்க.
போலாமா?
ஜானகி, இது பாரு, மோத்தெல்லாம் தொட்டு பாரு, சுடவே.
இல்லையே.
ஜுரம் அடிக்குது.
ஜுரமா?
ஆமா, தலையெல்லாம் வலிக்குது.
சரி, அப்ப நீங்க வர வேண்டாம், நான் வரும்போது மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
நான் சொல்லணும்னு நினைச்சதை நீ சொல்லிட்ட.
நீங்க முதல்ல ரெஸ்ட் எடுங்க, ஜுரம் ஜாஸ்தி ஆயிடும்.
சரிம்மா.
சரி, நான் வரேன்.
ஓ ஜானகி, ஓ ஜானகி, என்னையே உள்ள வச்சு பூட்டுற.
ஆ, எவனாவது உள்ள நுழைஞ்சிட்டா என்ன பண்ணுவீங்க? நீங்க பாட்டுக்கு படுத்து தூங்குவீங்க.
ஐயோ ஜானகி, நோ தூங்கு பை.
ஏங்க, கொல்லை பக்கம் கதவு திறந்திருக்கு, பூட்டிட்டு படுங்க. என்ன
திறந்திருக்கா?
மணி ஒன்பதாவது, இன்னும் மாமா வரவே இல்ல. அதான் பஸ்ல போறேன் அப்பவே சொன்னேன்.
டாக்ஸி தம்பியோட கார்ல போகணுன்றதுக்காக தான் உன்னை இங்க காலேஜ்ல சேர்த்திருக்கேன். பஸ் லாரியில போறதா இருந்தா கிராமத்திலே போய் படி, சும்மா படிப்போட இருந்துடாத. மாப்பிள்ளை தம்பி உன் பக்கம் வளைச்சு போட பாரு.
நீங்க வேற, அவரு சுத்த முசுடு.
ஆமா, பணக்கார புள்ள ரஃபாதான் இருப்பான், முசுடாதான் இருப்பான். நீ தான் விடக்கூடாது. எத்தனை சினிமா பாக்குறீங்க, எத்தனை புக்கு படிக்கிறீங்க. பெத்த பொண்ண லவ் பண்ணுன்னு சொல்ற முதல்ல அப்ப நானா தான் இருப்பேன். ஏதோ மினிஸ்டர் போயிருப்பாரு, டிராபிக் ஜாமா இருக்கும், லேட்டாவும் வந்துருவாரு.
அப்பா, அக்கா,
எங்க நீ காலேஜ் போயிருப்பியோன்னு அறக்க பறக்க ஓடி வரேன். இந்தா ஸ்வீட்.
எதுக்குக்கா?
பட்டணத்துக்கு வந்து இன்னைக்கு தான் முத முதல்ல காலேஜ் போறேன், அதுக்கு தான்.
தேங்க்யூக்கா.
அதை எனக்கு குடுமா.
இது உங்களுக்கு இல்ல, உங்க டாக்ஸி டிரைவர் மாப்பிளைக்கு. எங்க அவரு?
டாக்ஸி டிரைவர் மாப்பிள்ள அப்படி இப்படின்னு சொல்லாத, கோச்சு பாரு தெரியுமா, சின்ன மாப்பிள்ளைன்னு சொல்லு.
ஜானகி எல்லாம் ஒன்னா நிக்கிறாங்க, எல்லாரையும் சமாளிக்கணும்.
வாங்க மாப்பிள்ள, நூறு ஆயுசு உங்களுக்கு. இப்பதான் பேசிக்கிட்டே இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க.
இந்த மாதிரி நோய் நோயின்னு பேசிட்டு இருக்காத, உன் பொண்ணை வர சொல்லு, நான் காலேஜ் போய் விட்டுட்டு சவாரிக்கு போகணும்.
அட நீங்க என்ன தம்பி வேலை செஞ்சு துருப்பாயிட போறீங்க?
பாக்குறதுக்கு அவர் மாதிரியே இருக்காருடி.
ஜாடதா அப்படியே. பெரிய மாமா குணத்துல சாது புஸ்வானம், இவரு பட்டாசு. பாக்கா மாமா, இது யார் தெரியுதா?
யாரு?
எனக்கு அக்கா, உங்களுக்கு அண்ணி.
வணக்கம் அண்ணி.
வணக்கம். இந்தாங்க.
என்னங்க?
இந்தாங்க.
வாங்கி வாங்கி.
உங்களுக்குள்ள அப்படி என்ன தகராறு? வீட்டுக்கு வாங்க, அண்ணன் வந்து பாருங்க, அவருக்கு வேற உடம்பு சரியில்லை.
பெரிய மாப்பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா? வாங்க வாங்க வாங்க.
என்னங்க வாங்க, அப்படியே போய் பெரிய மாமாவை பாத்துட்டு போலாம்.
பெரிய மாமா சின்ன மாமா அதெல்லாம் பாக்குறதுக்கு நேரம் இல்ல, என் சவாரி நேரம் வச்சு வரியா இல்லையா?
சரி வாக்கா, உன்னையாவது டிராப் பண்ணிட்டு போறேன்.
என்னப்பா?
நீ போமா.
சரி நீ போ மைத்திலி, நான் கோயில் போயிட்டு வரேன்.
நீ போ போ. டாடா. முன்னாடி சீட்ல உட்காரு.
Hi friends, என்னடா நடக்குது?
உனக்காக தானே வெயிட் பண்றான். என்னடா சினிமா போலாமா?
தப்பு.
அதான் அவன் இருக்கானே.
டேய், நீ தான் முதல் முதல்ல காலேஜ் திறக்குது, சாஸ்திரத்துக்கு ஒரு நாளாவது போலாம்.
என்னடா பட்டியல சடையா இருக்கு?
ஆமாண்டா, டுட்டோரியல் காலேஜ்ல இதுக்கு மேல என்ன, படிப்புக்கேத்த அழகு.
டேய், இதுக்கு இருபது மார்க்.
டேய், மூஞ்ச பாத்தியா?
என்ன அழகா சொன்னடா.
டேய், இதுக்கு
இதுக்கு ஐம்பது நான் அழகா சொல்ல, வயச வர வர முதியோர் கல்வி மாதிரி ஆயிடுச்சு.
ஜாஸ்திடா. டேய் வினோத், அங்க பாரு.
இதுக்கு நூத்துக்கு நூறு கொடுக்கலாம்டா.
யாரா
விசாரிச்சிட்டா போச்சு. Hello, good morning, I am Vinod. இதுக்கு முன்னால் எங்க படிச்சீங்க? மெட்ராஸா வெளியூரா? எல்லாரும் காலேஜுக்கு ஆட்டோல வருவாங்க, பஸ்ல வருவாங்க. நீங்க டாக்ஸில வந்திருக்கீங்க, சொந்த டாக்ஸியா? I like it.